ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை ஒரு விசை கூட வாசிங்க.
நீங்களோ உங்களை அந்தகாரத்திலிருந்து
நீங்களோ உங்களை அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய முதலாவது புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு,
தம்முடைய ஆச்சரியமான புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும்
இரண்டாவது தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும், மூன்றாவது ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும்,
ராஜரீகமான ஆசாரிய பரிசுத்த ஜாதியாயும்
நான்காவது பரிசுத்த ஜாதியாயும், அவருக்கு ஐந்தாவது அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
அவருக்கு சொந்தமான ஜனமாயும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வார்த்தைகளுக்கு முன்பாக ஆமென் இதனுடைய மேல உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்படுகிற காரியம், அங்கே விசுவாசத்தை குறித்து சொல்லப்படுகிறது, உயர்வை குறித்து சொல்லப்பட்டுகிறது, ஆமென் மேன்மையான காரியத்தை எல்லாம் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதெல்லாம் நமக்கு தெரிந்த காரியம். ஆகிலும் நினைவு கூறும்படி, நினைவுபடுத்தும்படி, உங்களை ஒரு விசை கூட உறுதிப்படுத்தும்படி. அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த உயர்வோ தாழ்வோ ஆனாலும் சரி, எப்படி இயேசுடைய அன்பை விட்டு நம்மளை பிரிக்காதோ அதே போல இயேசுடைய புத்திர சுவீகாரமாய் இருக்கிற தம்முடைய ஜனம் என்று சொல்லத்தக்கதான வைராக்கியமான காரியம் ஒருபோதும் நம்மளை விட்டு யாரும் பிரிக்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை நம்ம மறந்திருப்போம், பிரிக்க முடியாது என்று தெரியும், ஆகிலும் மறந்திருப்போம். இனி அப்படி அல்ல. இயேசுவினுடைய இந்த நல்பாக்கியமான காரியத்தை ஒருபோதும் நம்ம மறந்து விடக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. யார் என்ன சொன்னாலும் சரி, யார் என்ன செஞ்சாலும் சரி, ஒருவேளை நம்முடைய செயல்கள் நிமித்தமாய், நாம் எடுத்த முடிவுகள் நிமித்தமாய் ஒருவேளை அவமானங்கள் இல்ல பாடுகள், வேதனை, துக்கங்கள், அவன் பொறாமை, தூஷணங்கள் எல்லாம் வரலாம். அல்லேலூயா. ஆனா உங்களிடத்துல ஒரு உறுதி இருக்கணும், நான் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம்.